Hi friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா sunday vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி என்னென்ன நடந்ததுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு aadhar கார்டு எடுக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கூட்டிக்கிட்டு கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய டென் ஸ்கொயர் மாலுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி நான் எடுத்திருந்தேன், எனக்கு சேஞ்ச் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷிஃப்ட்டு பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே போய் பார்த்தா இது டெம்பரரிலி க்ளோசட் அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ எங்கே மாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து பார்த்து நோட்டீஸ் போர்டில் போட்டிருந்தாங்க. சரி, அந்த அட்ரஸை நோட் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல மாற்றிருந்தாங்கன்னா கோயம்பேட்டிலேருந்து இப்போ ச இது அண்ணா நகருக்கு மாற்றிருக்காங்க. சரி, அங்கேருந்து கிளம்பியாச்சு. சரி, அண்ணா நகரில் போயிட்டு வந்ததே வந்துட்டு ரிட்டர்ன்லாம் வீட்டுக்கு போகக்கூடாது, இப்படியே போயிட்டு எடுத்துகிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கிட்டு போனால் நான் நினச்சேன் சரி sunday தானே கூட்டம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனால் என்ன மாதிரியே எல்லோரும் நினச்சிருப்பாங்க போல். அங்கே ஏகப்பட்ட கூட்டம், அவ்வளோ பேர், எல்லாருமே சின்ன பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு அவ்வளோ பேர் இருந்து இருந்திருந்தாங்க. நாங்கள் போனதுக்கப்புறமாவும் எங்கள் பின்னாடியே நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவ்வளோ க்யூ இருந்திருந்து ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் வாங்கினவங்களுக்கு தனியாக இருந்தது, வாங்காதவங்களுக்கு டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி நீங்கள் ஆன்லைனில் ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, புக் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாகவே டோக்கன் வாங்காமல் உள்ளே போய்க்கலாம். அப்படி நம்ம புக் பண்ணலைன்னா நம்ம டோக்கன் வாங்கிக்கிட்டு உள்ளே போகிற மாதிரி இருந்தது. அவ்வளோ கூட்டம் இருந்தது. வருணுக்கு எடுக்க வேண்டியது இருந்தது, மதுக்கு எடுக்க வேண்டியது. வருணுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக எடுக்க வேண்டியது இருந்தது. ஆல்ரெடி நான் பால்வாடியில் அவனுக்கு aadhar கார்டு எடுத்திருந்தேன். ஆனால் அவனுக்கு என்ன ரீசன்னால் கேன்சல் ஆகிடுச்சின்னு தெரியல, ஆனால் வரவே இல்லை அவனுக்கு. மதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வயசு இருக்கும் போதே எடுத்துட்டேன். திரும்ப வந்து பார்த்திங்கன்னா மூணு வயசில் மாற்ற சொல்லியிருந்தாங்க, அப்போ மாற்றிட்டேன். திரும்ப அஞ்சு வயசில் ஒரு வாட்டி மாற்ற சொல்லியிருந்தாங்க, அப்பயும் மாற்றிட்டேன். இப்போ பத்து வயசு ஆனதுனால பயோமெட்ரிக் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி மாற்றிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். முக்கியமான ரீசன் மதுக்கு மாற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து வயசு ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லியிருந்தாங்க. சரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலான்னு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா பயோமெட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது, நீங்கள் அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு வந்து வேறு aadhar கார்டு புது aadhar கார்டு வாங்கிட்டு வந்தால் தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. சரி அதனால் மாற்றிடலாம் ஒரே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரேஷன் கார்ட்லேயே அவளுக்கு கைரேகை வரல, அதனால் இவ்வளோ இஷ்யூ இருக்கிறதுனால கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆஃபீஸில் டைமும் கிடைக்கல லீவ் போட்டு போகிறதுக்கு. அதனால் சரி sunday மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக இங்கே வந்தாச்சு. வருணுக்கு தனியாக ஃபார்ம் வாங்கி டோட்டன் டோக்கன் வாங்கியாச்சு. மதுக்குமே தனியாக ஃபார்ம் வாங்கி டோக்கன் வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு மதுக்கு முடிச்சாச்சு. அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் நம்பர் செவன்ட்டி த்ரீ அந்த மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு அவளுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வருணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி ஃபோர் டோக்கன் நம்பரு, அவனதையும் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஒரு வழியாக sunday ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக எடுத்துகிட்டு அந்த ஸ்லிப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டு நான் நான் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி அதை தான் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஆனால் அந்த பிரிண்ட் அவுட் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சி டிக் இல்லை, க்ரீன் கலரில் ஒரு டிக் போட்டிருக்காங்க, அந்த சிக்னேச்சர் வெரிஃபைடுன்னு சொல்லிட்டு அது இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ப்ரௌசிங் சென்டரில் இ சேவை மையத்தில் போய் எடுத்துகிட்டு வாங்க, அங்கே வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அந்த நான் வச்சிருந்த ஜெராக்ஸ் காப்பியை கொடுத்து அப்புறம் அவங்க அந்த க்ரீன் கலரில் ஒரிஜினலே எடுத்து கொடுத்துட்டாங்க. அதை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா தான் எங்களை உள்ளே விட்டாங்க வருணுக்கு எடுக்கிறதுக்கு. அந்த டிக்கு இல்லைன்னா எடுக்க விட மாட்டாங்க. நீங்கள் யாராச்சும் அந்த மாதிரி aadhar கார்டு புதுசாக எடுக்கிறதுக்கோ போயிருந்தீங்கன்னா ஸோ அதனால் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகாமல் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்க, கண்டிப்பாக கையில் ஒரிஜினலும் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நான் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகிறதுனால இந்த மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா எனக்கு ஒரிஜினல் இல்லை, நேம் மிஸ்மேட்சாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணியிருந்ததுனால எனக்கு இதுவாக தான் கிடச்சிது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து வந்துட்டு வர வழியில் சாமியை பார்த்துட்டு கோ முடிச்சுட்டு வரும்போது வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் எங்கள் வீட்டாண்ட ஒரு முருகர் கோயிலுக்கு கும்பாபிஷேகம், அந்த சாமியை பார்த்துட்டு அங்கே பிரசாதம் போட்டிருந்தாங்க. அந்த பிரசாதத்தை வாங்கின்னு வந்துட்டு வீட்டில் சாப்பிட்டுட்டு எப்பவும் போல் வீட்டில் இருக்கிற sunday ஆனாலே துணி துவைக்கிற வேலை தான் எனக்கு பெரிய வேலையாக இருக்கும். சரி அந்த துணி எல்லாத்தையும் துவைச்சிட்டு தண்ணியெல்லாம் அடித்து டப்பு பக்கெட்டு ட்ரம் எல்லாத்தையும் ரொப்பிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு பசங்களெல்லாம் குளிக்க வச்சுட்டு வேலைக்காவோட சம்மந்தியோட பொண்ணுக்கு அவங்களுக்கு ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம், அதுக்காக Nalangu வைக்கிற ஃபங்க்ஷன் இருந்தது. அதனால் வேலைக்கா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க இது மாதிரி Nalangu வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ எல்லாருமே வீட்டாண்ட இருக்கிறவங்க, மேல் வீட்டில் வாடகை இருக்கிறவங்க, கீழ் வீட்டில் இருக்கிறவங்க, பக்கத்தில் எதிர் வீட்டில் இருக்கிறவங்க, அது மாதிரி சொல்லிவிட்டு ஒரு மூணு ஆட்டோ பிடிச்சி எல்லாருமே கிளம்பி போயிருந்தோம். அங்கே போயிட்டு நலங்கெல்லாம் நல்லபடியாக வச்சு முடிச்சுட்டு ரிட்டன் கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி நீங்கள் இந்த சண்டேயில் என்னென்ன செஞ்சீங்க, என்னென்ன இது பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே அண்ணா நகர் பக்கத்தில் யாராச்சும் இருக்கீங்க, குழந்தைங்களுக்கு aadhar கார்டு எடுக்கணுமோ இல்லை உங்களுக்கு aadhar கார்டு ஏதாச்சும் எடுக்கிறது மாற்றுறது என்ன இஷ்யூ இருந்தாலும் இப்போ மற்ற நாளில் நம்மளால் போக முடியல, sunday டைமில் போகணுன்னு நினச்சிங்கன்னா இங்கே அண்ணா நகராண்ட ஒரு நான் உங்களுக்கு அது என்னன்னு சொல்லிட்டு கம் இது பண்ணுறேன். அந்த அந்த இது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எனி டைம் எல்லா நேரமுமே பண்ணுறாங்க. நைன் ஓ கிளாக்லேருந்து ஃபோர் ஓ கிளாக் வரைக்குமே aadhar கார்டில் இருக்கிற A to A to Z எல்லாமே கிளியர் பண்ணி தராங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் அட்ரஸ் கரெக்ஷன் என்ன பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் அங்கே போய் மாற்றிக்கலாம். சரி, வேலைக்கு போகிறவங்க லீவ் போட முடியாதுன்றவங்க sunday டைம் போகிறன்றவங்க நீங்கள் அங்கே போய் எடுத்துக்கலாம். இல்லை நார்மல் டைமில் போனாலுமே எல்லாம் இருக்கும். உங்களுக்கு எப்படி டைம் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் போய் எடுத்துக்கலாம். Nalangu முடிச்சுட்டு வர்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் தேர்ட்டி அந்த போல் ஆகிடுச்சு. வந்தோடனே வருண் பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பசங்களை கூப்பிட்டுட்டு போகல, ஏன்னா ஆட்டோவில் போகிறதுனால இடம் பத்தாது அப்படின்றதுனால பசங்க ரெண்டு பேருமே வீட்டில் தான் விட்டுட்டு போனேன். நான் மட்டும்தான் போயிருந்தேன். சரி வந்தோடனே பார்த்தீங்கன்னா வருண் பசிக்குதுன்னு சொல்லிட்டா. சரி இதுக்கப்புறம் நம்ம கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து செய்ய லேட் ஆகிடும், நைட்டு வேறு அங்கே பாத்திரம் கழுவ போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி கடையில் தான் சா சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தேன். மூணு பேர் எல்லாருமே சாப்பிட்டுட்டு சரி அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிக்கிறதுக்கே வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு முடிக்கிறதுக்கே நைன் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி வே அப்புறம் ஃப்ளாட்டில் இருக்கிற அக்காவுக்கு கால் பண்ணேன். ஏன்னா அவங்க கோ இந்த மாதிரி தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு போயிருந்தாங்க. சரி வர லேட் ஆகுமா என்னன்னு கேட்டுக்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு கால் பண்ணால் நான் வீட்டில் தான் இருக்கேன், வந்துட்டேன் புஷ்பா வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிக்கா வரேன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு பெருக்கி அவங்கள படுக்க சொல்லிட்டு, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் கட்டுற வேலை இருக்குது. அதனால அந்த லோன் புக்கும் லோன் காசு எடுத்துகிட்டு போய் அந்த லோன்கார அக்கா கிட்ட கொடுத்துட்டு காலையில் என்னால் வர முடியாது. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நாளே கொடுத்துருவேன். ஏன்னா காலையில் வேலைக்கு போகிறதுனால நம்மளுக்கு அந்த டைமில் ஞாபகம் இருக்காது, மறந்துடுவோம், அந்த டைமுக்கு வர முடியாது, லோன் சார் வர நேரத்துக்கு எடுத்துன்னு போய் கட்ட முடியாது. அதனால எப்பவுமே முன்னாடி நாளே எடுத்துன்னு போய் கொடுத்துட்டா அவங்க கட்டிடுவாங்க. ரெகுலராக வர டைமுக்கு எப்போ வராங்களோ அப்போ பார்த்து கட்டிடுவாங்க. அதனால அதையும் கொடுத்துட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டுக்கு போயிட்டு பாத்திரத்தெலாம் கழுவிட்டு அங்கே இருக்கிற வேலையை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இன்றைக்கி தான் இவ்வளோ தான். இந்த சண்டேவில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேலை இருந்தது. நீங்கள் யாராச்சும் இங்கே ப இன்கேஸ் ஆஃப் அண்ணா நகரில் பக்கத்தில் இருக்கிறீங்கன்னா ஞாபகமாக போயிட்டு உங்களுக்கு aadhar கார்டு மாற்றுற வேலை இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே அந்த அண்ணா நகரில் இப்போ எடுக்கிற இடத்துல நார்மல் டைம்லேயும் நீங்கள் போய் எடுத்துக்கலாம். இல்லை வேலைக்கு போகிறவங்க டைம் இல்லாதவங்க sunday டைம்லையோ சாட்டர்டே டைமில் கூட நீங்கள் போய் எடுத்துக்கலாம். ரொம்ப கூ கூட்டம் இருக்குது, ஆனால் அதுக்கேற்ற மாதிரி க்யூவோ அந்த கம்பார்ட்மெண்ட்லாம் நிறையவே இருக்குது. ரொம்ப ரஷ் கூட்டம் இருந்தாலும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இல்லை, ஒரு ஒன் பை ஒன்னாக அப்படியே போயிட்டே இருக்குது சும்மா தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலில் போகிற வீடியோலாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.